பொழுது விடிந்து விட்டது. மணி 7:30 நெருங்க மாடி அறையில் படுக்கையிலிருந்து எழுந்த மாதங்கி அருகில் குளிருக்கு இதமாக ரஜாயை தலைவரை மூடி சுருண்டு படுத்திருக்கும் சுந்தரத்தை பார்த்து புன்னகைத்தாள். கண்ணாடி ஜன்னலை திறந்து வெளியே நோட்டமிட்டாள். குளிர்காற்று ஈரப்பதத்துடன் முகத்தில் மோத மாதங்கியின் சிவந்த கன்னங்கள் மேலும் சிவந்தன. கீழே பேக்யார்டில் ஆரஞ்சு பழங்கள் மரம் கொள்ளாமல் காய்த்து குலுங்கியது. லானை இந்த வீக் எண்டில் மூவ் பண்ண சொல்ல வேண்டும். நிறைய வளர்ந்து விட்டது. அன்றைய வேலைகளை மனம் கணக்கிட்டது. இன்னைக்கு ஆபீஸ் லீவ் சொல்லியாகிவிட்டது. 10 மணிக்கு காஸ்கோ வால்மார்ட் போக வேண்டும். இந்தியா போக பர்ச்சேஸ் இருக்கிறது. அப்பாவுக்கு ஸ்வெட்டர், அப்புறம் மில்க் சாக்லேட், ஸ்ட்ராபெரி, ஓட்ஸ் வாங்க வேண்டும். சுந்தரத்துடன் போய்தான் கொழுந்தனார் சரத்துக்கு டிஷர்ட் வாங்க வேண்டும். அத்தைக்கு என்ன வாங்குவது? வீட்டுக்கு உபயோகப்படும்படியான ஜாமான்கள். மனம் யோசிக்க தொடங்கியது. காலங்கள் தான் எவ்வளவு வேகமாக ரக்கை கட்டி கொண்டு பறக்கிறது. கல்யாணம் முடித்து சுந்தரத்துடன் அமெரிக்காவில் இப்பொழுதுதான் காலடி எடுத்து வைத்த மாதிரி இருக்கிறது. அதற்குள் 2 வருஷம் ஓடிவிட்டது. வந்த புதிதில் கண்ணை கட்டி காட்டில் விட்டது போலதான் இருந்தது. அந்த பிரம்மாண்டமான நகரத்தின் வெளிச்சங்களும் வாழ்க்கை நியதிகளும் அவளை பிரமிக்க வைத்தது. Don't worry Mathangi, ஆரம்பத்தில் நான் MS பண்ண அமெரிக்கா வந்தப்ப இப்படித்தான் இருந்தது. யாருக்கும் பழக்கமில்லை. நுனி நாக்கில் அவங்க பேசுற இங்கிலீஷ் மூளைக்குள் சென்று புரிந்து கொள்ளவே 5 நிமிடம் ஆகிவிடும். மனசிலே மட்டும் ஒரு வெறி. கஷ்டப்பட்டேன், படிக்கணும், அப்பா இல்லாம எங்களை வளர்க்க கஷ்டப்பட்ட அம்மாவை நல்லா வச்சுக்கணும், தம்பியின் படிப்புக்கு சம்பாதிக்கணும், இப்படி பல கனவுகள். ஆனா உண்மையில் இங்க இருக்கிற மனுஷங்க கள்ளங்கபடம் இல்லாதவங்க. இவங்களுக்குள் பணக்காரன் ஏழை என்ற பாகுபாடு கிடையாது. வாரத்தில் 5 நாட்கள் ரொம்பவும் சின்சியரா உழைப்பாங்க. கடைசி 2 நாட்கள் தங்களுக்கு மட்டும் சொந்தமானதாக குத்தகை எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக அனுபவிப்பாங்க. இப்ப நானும் எவ்வளவோ மாறிட்டேன். அமெரிக்க வாழ்க்கை எனக்கு பழகிடுச்சு. செல்ஃப் குக்கிங், வீட்டை நல்லபடியா மெயின்டைன் பண்றது எல்லாமே ஐயாவுக்கு அத்துப்படி. உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் செய்ய தயாராக இருக்கேன். சுந்தரத்தின் அன்பான அணுகுமுறையில் மாதங்கி சீக்கிரமே தெளிந்தாள். கிரில்லில் சிக்கன் கபாப், தந்தூரி சிக்கன் செய்வதிலிருந்து தோட்டத்தில் லான் மூவ் பண்ணுவது, வாக்கிங் போடுவது, கார் ஓட்டுவது என எல்லாமே அவளுக்கு பழகி போக அவளும் வேலையில் சேர்ந்து டாலரில் சம்பாதிக்க ஆரம்பித்தாள். அப்பா, உங்க மாதங்கி ரொம்ப மாறிட்டப்பா. இடுப்பு வரை இருந்த கூந்தல் இப்ப கழுத்தில் நிக்குது. சுடிதாரில் திரிஞ்ச நான் இப்ப ஜீன்ஸும் டிஷர்ட்டும் தான் என்னுடைய உடைகள்னு ஆயிடுச்சு. ஸ்கூட்டியில் போகும்போது பார்த்து போமா 1000 தடவை சொல்வீங்களே.
இப்ப அமெரிக்கா தெருக்களில் அனாயசமாக கார் ஓட்டுறேன்பா. தனி மனுஷியா எல்லாத்தையும் சமாளிக்க முடியுங்கிற தைரியம் உங்க மகளுக்கு நிறையவே வந்துடுச்சுப்பா. போனில் மகள் பேசுவதை கேட்டு பூரித்து போகிறார். எனக்கு தெரியும்டா, என் மாதங்கி தண்ணியில போட்டா கூட நீந்தி வந்துடுவா. இடத்துக்கு தகுந்தாற் போல நம்ம மாத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம் மாதங்கி. அமெரிக்காவில் நீ கொடுத்தனம் நடத்துற அழகை பார்க்கத்தான் எனக்கு கொடுத்து வைக்கல. நிச்சயம் ஒரு தடவை அங்கே வருவேன். ஆனா உங்க அம்மா தெய்வமாக இருந்து மனம் நிறைய உன் வாழ்க்கையை ரசிப்பா மாதங்கி. அப்பா எப்பொழுது எதை பற்றி பேசினாலும் அம்மாவை ஞாபகப்படுத்தாமல் இருக்க மாட்டார். அவள் திருமணத்திற்கு ஒரு வருடம் முன்புதான் அம்மா மறைந்தாள். மனமொத்த தம்பதிகளாய் வாழ்ந்த வாழ்க்கையின் சுவடுகள் மனதில் இனிமையாய் நிறைந்திருக்க, அம்மாவின் ஞாபகங்கள் தான் அப்பாவை இன்னும் புத்துணர்ச்சி உள்ள மனிதனாக நடமாட வைத்துக் கொண்டிருக்கிறது. ஹாய் மது, குட் மார்னிங். எழுந்திருச்சிட்டியா? எதுக்குமா ஜன்னலை திறந்திருக்க? குளிர் காற்று அடிக்குது பார், கதவை மூடு. கதவை சீல் பண்ணணும். நீ இப்படித்தான் அடிக்கடி திறக்கிற. நானே லேட்டாச்சு எழுப்பணும்னு இருந்தேன். ஜன்னலை மூடிவிட்டு அவன் அருகில் வந்தாள். இன்னைக்கு ஆஃபீஸ் முடிஞ்சு சீக்கிரம் வருவீங்களா? எதுக்கு? உனக்கு இன்னைக்கு நிறைய ப்ரோக்ராம் இருக்கு, லீவு போட்டிருக்க. எனக்கு இன்னைக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் முடிச்சாகணும். லேட்டானாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. படுக்கையிலிருந்து எழுந்து கண்ணாடி முன் பிரஷ் பண்ணியபடி அவளிடம் பேசினான். நான் ஓரளவு இன்னைக்கு ஷாப்பிங் முடிச்சிடுவேன். அப்பாவுக்கு வேணுங்கிறத வாங்கணும். உங்க தம்பி சரத்துக்கு டிஷர்ட் வாங்கணும். அதான் ஈவினிங் நீங்களும் வந்தா போகலாமேன்னு கேட்டேன். நோ டியர், எனக்கு வர முடியாதும்மா. நீயே பர்ச்சேஸ் பண்ணிடு. அவனுக்கு மீடியம் சைஸ், உனக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து எடு. அன்னி செலெக்ஷன் எப்பவும் அவனுக்கு பிடிக்கும். சரியான சோம்பேறி, ஏதாவது சொல்லி கழண்டுக்கணும். ஓகே, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். Thanks Kannamma. நீ எல்லாம் வாங்கி அழகாக பேக் பண்ணி பெட்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடு. இந்தியா கிளம்புற அன்னைக்கு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கரெக்டாக டயத்துக்கு கிளம்பிடுறேன் சொல்லி சுந்தரம் சிரிக்க, சரி நீங்கள் ரெடி ஆகிட்டு கீழே வாங்க, நான் போய் பிரேக்ஃபாஸ்ட் ஓட் மில்க் போட்டுட்டு உங்கள் லஞ்ச் பாக்ஸ் எடுத்து வைக்கிறேன். கீழே படிகளில் இறங்குகிறாள். ஓட்மீல் ரெடி பண்ணி டைனிங் டேபிளில் வைத்தவள் இரவு கட்டி வைத்திருந்த சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல் அடங்கிய லஞ்ச் பாக்ஸை ஜிப்லாக் பையில் ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்து வைத்தாள். ஆஃபீஸ் கிச்சனில் உள்ள அவனில் சூடு பண்ணி மதியம் சுந்தரம் சாப்பிட்டுக் கொள்வான். டைனிங் டேபிளில் அமர்ந்து கப்பில் ஊற்றி வைத்த ஓட்மீலை சூடாக குடிக்க ஆரம்பித்தாள் மாதங்கி. கேரேஜ் கதவு திறக்க காரை வெளியில் எடுத்தவன், ஓகே பாய் மது, ஈவினிங் பார்ப்போம். நீ ஷாப்பிங் முடிச்சிட்டீன்னா ஃபோன் பண்ணு. அவனை வழி அனுப்பியவள் அவளுடைய காரை ஸ்டார்ட் செய்து வெளியே எடுத்தவள் பட்டனை அழுத்த கதவு மூடிக்கொள்ள அந்த அழகான தெருவில் பயணிக்க ஆரம்பித்தாள். அப்பா, இன்னும் 2 வாரம்தான், உங்களை பார்க்க உங்க மாதங்கினி வந்துடுவேன். எப்படிப்பா 2 வருஷம் என்னை பார்க்காம இருந்தீங்க? அம்மாவும் இல்லாம நானும் அருகில் இல்லாம தனிமை உங்களை பாதிச்சிருக்கும் இல்லையாப்பா?
உங்க dear most friend Badri uncle தான் உங்களுக்கு ரொம்பவும் உதவியாக இருந்திருப்பார். அங்கிளுக்கும் ஏதாவது வாங்கி கொண்டு போக வேண்டும். மனம் முழுக்க ஊர் ஞாபகம் நிறைந்திருக்க கல்லூரி படிக்கும் பொழுது அம்மா அப்பாவுடன் இனிமையாக கழித்த நாட்கள் மனதில் வந்து போனது. சுவாமி விளக்கேற்றி அம்பிகையின் முன் கண்மூடி அமர்ந்திருந்தாள் லக்ஷ்மி. அம்மா பூஜை அறையில் இருக்காளா மாதங்கி? ஊதுபத்தி சாம்பராணியின் மனம் வீடு முழுக்க நிறைந்திருந்தது. ஆமாம்பா, அம்மா பாடுறத கொஞ்ச நேரம் நின்று கேட்டேன். இனிமையான குரல்பா. அதுவும் சுவாமி பாட்டை மனமுருகி பாடும்போது உண்மையில் மெய் சிலிர்த்து போகுது. மகளை பார்த்து மென்மையாக புன்னகைத்தார். அது கடவுள் கொடுத்த வரமா. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் குரல் வளம் குறையவே இல்லை. அதற்குள் பூஜை முடித்து லக்ஷ்மியே அங்கு வந்தாள். அம்மா, லக்ஷ்மிகரமான உன் முகத்தை பார்க்கும் பொழுது அந்த அம்பிகையே நேரில் பார்க்கிற மாதிரியே இருக்குமா. போதும், உங்க அப்பா சொல்றது பத்தாதுன்னு நீயும் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? உண்மையைத்தானே சொல்றா லக்ஷ்மி. உன் முகத்தை பார்த்துட்டு போனாலே போன காரியம் நிறைவா முடியுது. அப்பாவும் மகளும் புகழ்ந்தது போதும், சாப்பிட வாங்க. மல்லிகை பூவாக மலர்ந்த இட்லிகளை தட்டில் வைத்து சூடாக சாம்பார் ஊற்றுகிறாள். அம்மாவோட கை மனமே தனிப்பா. சாப்பிட வேண்டாம்னு நினைச்சு உட்கார்ந்தாலும் கூட இரண்டு சாப்பிட்ற மாதிரி ஆயிடுது. வயசு பொண்ணு, கொறிக்காம நல்லா சாப்பிடு. நீயும் உட்கார லக்ஷ்மி. இல்லைங்க, உங்களுக்கு பால் கலந்து கொடுத்துட்டு சாப்பிட்றேன். இப்போ என்ன, நான் வேலைக்கா போறேன்? வீட்டில் தானே இருக்கேன். மெதுவாக குடிக்கிறேன், நீ சாப்பிடு. அதுக்காக நேரம் தவறி செய்யக்கூடாது. வயசாகிட்டு வருது இல்லையா, உடம்ப கவனமாக பார்த்துக்கணும். அது எனக்கு மட்டும் இல்லை லக்ஷ்மி, உனக்கும் தான். நீ உன் உடம்பை கவனிக்கிறதே இல்லை. அவர் குரலில் உண்மையான அக்கறை இழையோடியது. கல்கத்தாவில் நண்பன் பத்ரியுடன் சேர்ந்து சிறிய அளவில் செய்த கார்மெண்ட் பிசினஸை கிடைத்த லாபத்தையே மூலதனமாக்கி இருவரும் சென்னையில் கடைபிடித்து ஆரம்பிக்கும் போது மாதங்கிக்கு வயது 2. காலமும் நேரமும் குடிவர பத்ரி வாசுதேவனின் கடுமையான உழைப்பில் வியாபாரம் பெருக சென்னையில் பெயர் சொல்லும் பெரிய கடையாக மாறிப்போனது. பத்ரியின் மகன் MBA முடித்து திருமணம் முடிந்தவுடன் இருவருமாக சேர்ந்து கடையை அவனிடம் ஒப்படைத்தார்கள். இன்றும் கடையில் வரும் லாபத்தில் அவருக்குள்ள பங்கை கொடுத்து கொண்டிருக்கிறான் விஸ்வம். சரிப்பா, நான் காலேஜ் கிளம்புறேன். அடுத்த வாரம் 5 நாள் லீவு வருது, எங்காவது போகலாம்ப்பா. ஆமாங்க, எனக்கும் அந்த கன்னியாகுமரி அம்மனை தரிசனம் பண்ணணும்னு ஆவலாக இருக்கு. நீ ஆசைப்பட்டுட்ட, உன் மகளும் வெளியில போகணும்னு பிரியப்படுறா. உங்க விருப்பத்தை நிறைவேற்றுறது தானே என் வேலை. போகலாம் மாதங்கி. தேங்க்ஸ்பா. ஸ்கூட்டியை கிளப்ப, பார்த்து போம்மா, டிராஃபிக்கில் மெதுவாக போ. சரிப்பா, கிளம்புறேன், பாய்மா. இந்த வருஷத்தோடு மாதங்கி படிப்பை முடிக்கிறா. அவ கல்யாணத்தை பத்தி என்னங்க முடிவு பண்ணியிருக்கீங்க?
முடிக்கட்டும் லட்சுமி, நல்ல வரனாக வந்தா முடிச்சிட வேண்டியதுதான். நீ என்ன நினைக்கிற? எனக்குன்னு தனியான எண்ணங்கள் என்னைக்குங்க இருந்திருக்கு? தெய்வமாக உங்களை கைப்பிடிச்ச நாள்ல இருந்து நீங்க தான் சகலம்னு தானே வாழ்ந்துட்டு இருக்க. கண்கள் பணிக்க வாசுதேவனை பார்க்கிறாள். நீ என் மனைவியாக வந்தது நான் செய்த கொடுப்புன லட்சுமி. நம்ம மாதங்கி நல்ல வாழ்க்கை வாழ்வாள். நீ போய் சாப்பிடுமா. அன்புடன் மனைவியை பார்க்கிறார். என்னங்க, பெட்டியில் உங்களுக்கு வேண்டிய துணிமணிகளை எடுத்து வச்சுட்டேன். ராத்திரியில் இருமுறீங்க, இருமல் மருந்து எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் குளிரும்பாங்க, சால்வை எடுத்து வைக்கட்டுமா? என்னம்மா, அப்பா என்ன குழந்தையா? குழந்தைய அழைச்சிட்டு போற மாதிரி பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறீங்க. அவர் எனக்கு கிடைச்ச பொக்கிஷம், அதை நான் பத்திரமாக பாதுகாக்க வேண்டாமா? ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம அன்பை பகிர்ந்துக்கிற உங்களை பார்த்து நானே கண் வச்சிடுவேன் போல இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் திருஷ்டி சுத்தி போடணும். நாளைக்கு வேலைக்கார ஆயா வந்தா சுத்தி போட சொல்லணும். பெரிய மனுஷன் மாதிரி பேசுறத பாத்தீங்களா? என் மகள் இல்லையா, அதான் என்ன மாதிரியே பேசுறா. பெருமையுடன் மகளை பார்க்கிறார். அப்பா, முதலில் இப்படி உட்காருங்க. கன்னியாகுமரி போறோம் இல்லையா? ஆமாம்மா, குமரி அம்மன் தரிசனம், அப்புறம் விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை, காந்தி மண்டபம்னு பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குமா. குமரி அம்மன் கடற்கரை கோவில் இருக்கிறதா சொல்றாங்களே, என்னப்பா விசேஷம்? முப்பெரும் கடலான அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்து மகா சமுத்திரம் மூன்றும் சங்கமிக்கும் கடலோரத்தில் குமரி தாயாக உலக நலன் கருதி தவம் இருப்பவள் அந்த பகவதி. பாணாசுரன் என்ற அரக்கன் தேவர்களை கொடுமைப்படுத்த ஒரு கன்னியால் மரணம் வரும்னு பிரம்மன் சொல்ல அன்னை பராசக்தி கன்னியாகுமரி முனையில் தவம் இருந்தாள். தவ வலிமை பெற்று தனது சக்கராயுதத்தால் பாணாசுரனை அழித்ததாக புராணம் சொல்லுதுமா. கிழக்கு பார்த்து கன்னியாகுமரி தவக்கோலத்தில் நிற்கிறாள். அவள் அணிந்திருக்கும் வைர மூக்குத்தி மிக பிரகாசமானதாக இருக்கும். நீல திரைக்கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி எல்லைன்னு பாரதியார் பாடல்தான் என் நினைவுக்கு வருது. அந்த அம்மனைத்தான் உங்க அம்மா தரிசனம் பண்ணணும்னு சொல்றா. அப்பாவுக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரிந்திருக்கு. அவரை வியப்புடன் பார்க்கிறாள். பட்டப்படிப்பு கூட படிக்காதவன் இவ்வளவு தூரம் சொல்றானேன்னு பாக்குறியாமா? அப்படி இல்லப்பா. நல்ல விஷயங்களை பார்த்து, நல்ல விஷயங்களை பேசி, நல்ல விஷயங்களை கேட்டு உங்ககிட்ட அந்த மூன்றையுமே பார்க்கிறேன். உங்களை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா. நீங்க எனக்கு அப்பாவாக கிடைச்சது உண்மையில் நான் போன ஜென்மத்தில் பண்ணிய புண்ணியத்தின் விளைவாகத்தான் இருக்கணும். உண்மைதான் மாதங்கி, இப்படி ஒரு அன்பான மனுஷனை உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. லக்ஷ்மி சொல்ல, போதும்மா, ஒருத்தரை ஒருத்தர் புகழ்ந்தது போதும், போய் படுங்க. காலையில் 6 மணிக்கு கார் வர சொல்லியிருக்கேன், கிளம்பணும்.
வால்மார்ட் வர பழைய நினைவுகளில் மூழ்கியிருந்த மாதங்கி பார்க்கிங் யார்டில் காரை நிறுத்தினாள். விஸ்வம், கடைக்கு கிளம்பிட்டியாப்பா? ஆமாம்ப்பா, என்ன விஷயம்? உங்களுக்கு எதுவும் வெளியில் வேலை இருக்கா? காரை அனுப்பி வைக்கவா? இல்லப்பா, சாயந்தரம் வாசுவை பார்க்க போகணும். அது வழக்கம் போல நடந்தே போயிடுவேன். நீ இந்த மாசம் வாசுவுக்கு பணம் கொடுக்கும்போது கொஞ்சம் சேர்த்து கொடுப்பா. இன்னும் 10 நாளில் மாதங்கியும் மாப்பிள்ளையும் அமெரிக்காவிலிருந்து வர்றாங்க. ஆமாம்ப்பா, போன மாசமே மாமா கிட்ட பேசினேன். மாதங்கி வர்றாளே, ஏதாவது நகை வாங்க மொத்தமா எதுவும் தொகை தேவைப்படுதான்னு கேட்டேன். நீதான் மாதங்கி கல்யாணத்துக்கு கேட்காமலேயே நிறைய பணம் கடையிலிருந்து எடுத்து கொடுத்தியே. எல்லாம் சிறப்பாகவே செய்து முடிச்சேன். இப்பவும் என்கிட்ட தேவையான அளவு பணம் இருக்குப்பா. நீ வியாபாரத்துல போட்ட பணத்தை எடுக்காதே. அப்படி இல்லை மாமா, நீங்க கடையை ஒரு பத்திரம் பேப்பர் கூட எழுதி வாங்காமல் என் பெயருக்கு மாத்தி கொடுத்தீங்க. உங்க தேவைகளுக்கு நான் தானே மாமா செய்யணும். நீங்களும் அப்பாவும் உழைச்ச உழைப்பு தானே இப்ப எங்களை வாழ வச்சிட்டு இருக்கு. இருக்கட்டும்பா, நீயும் எனக்கு பிள்ளைதான். என் நண்பனுக்காக நான் எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுப்பேன். பணம் தேவைப்பட்டா உன்கிட்ட உரிமையோடு நானே கேட்டு வாங்கிக்க போறேன், போதுமா அப்படின்னு சொல்லிட்டாருப்பா. இருக்கட்டும்பா, இந்த மாசம் கொஞ்சம் சேர்த்து கொடு, வாங்கிப்பான். சரிப்பா, நான் கிளம்புறேன். கயல் வரட்டுமா? உள்நோக்கி குரல் கொடுக்க, இந்தாங்க உங்க லேப்டாப் பேக்கை எடுக்காம போறீங்க? ஓ சாரி, மறந்துட்டேன். காரில் ஏறியவன் கிளம்பி செல்ல, மாமா உங்களுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வரட்டுமா? சில்லுன்னு மோர் கொடுமா போதும். அப்புறம் மாதங்கி ஊர்ல இருந்து வரா, அவளுக்கு நாம் ஏதாவது செய்யணுமா? சின்னதா கழுத்தில் போடுற மாதிரி ஒரு டாலர் வச்ச செயின் பார்த்து வாங்கிட்டு வரியாம்மா? சரி மாமா, இன்னும் 2 நாளில் அவருடன் கடைக்கு போவேன், வாங்கிக்கிட்டு வரேன். மருமகளை அன்புடன் பார்க்கிறார் பத்ரி. என்னை சுற்றி இருக்கிற உறவுகளையெல்லாம் கடவுள் அன்பானங்களாக படைச்சிருக்காருமா. என் வார்த்தையை தட்டாத என் மகன் விஸ்வம், என் மேல் அளவுக்கு அதிகமாக அன்பு செலுத்த என் மருமகள், என்னை உயிராக நினைக்கிற என் நண்பன் வாசு, இதெல்லாம் கடவுளின் அருளால் எனக்கு கிடைச்சிருக்கு. இதையெல்லாம் கூட இருந்து பார்க்க உன் அத்தைக்குத்தான் கொடுத்து வைக்கலை. கயல்விழி அவரை பார்த்து புன்னகைத்தபடியே உள்ளே செல்கிறாள். லக்ஷ்மியின் படத்திற்கு மல்லிகை சரத்தை மாலையாக போடுகிறார் வாசுதேவன். இவ்வளவு சீக்கிரம் என்னை விட்டு போயிட்டியே லக்ஷ்மி. ஆனா நான் இந்த நிமிஷம் வரை நீ என் கூட இருக்கிறதாக நினைச்சுதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உனக்கு தெரியுமா லக்ஷ்மி, கல்யாணமாகி புருஷன் வீட்டுக்கு போன நம்ம மாதங்கி அமெரிக்காவிலிருந்து வர்றா. நீ இருந்தா அவளை எவ்வளவு அன்பா கவனிச்சு சந்தோஷப்படுத்தி அனுப்புவியோ அதே மாதிரி நானும் கவனிச்சு அனுப்புறேன் லக்ஷ்மி.
நம்ம சீதாம்மா கிட்ட சொல்லி அதிரசம் ரவா லட்டு செய்ய சொல்லியிருக்கேன். அப்புறம் மாதங்கிக்கு அல்வா பிடிக்கும் இல்லையா? நம்ம திருநெல்வேலி லாலா ஸ்வீட் ஸ்டாலில் ஸ்பெஷலாக செய்ய சொல்லியிருக்கேன். அப்புறம் மாப்பிள்ளைக்கு பிடிச்சதையும் செய்யணும். மாதங்கி வரட்டும், அவளை கேட்டு பிடிச்சதையெல்லாம் செய்து தரேன். உனக்கு திருப்தி தானே? என்ன லக்ஷ்மி புன்னகை மாறாமல் பார்க்கிற? புரியுது லக்ஷ்மி, உன் பார்வையின் அர்த்தம் எனக்கு விளங்குது. உனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை நான் மறக்கல, மறக்கவும் மாட்டேன். அந்த கடவுள் நிச்சயம் நம் மகளை என் கண்ணில் காட்டுவார். அவளுக்கு நான் மாதங்கிக்கு அமைச்சு கொடுத்த மாதிரி நல்ல வாழ்க்கை அமைச்சு தருவேன். எப்படி நடக்கும்னு பாக்குறியா? 6 மாத குழந்தையை பறி கொடுத்துட்டு நீ அனுபவிச்ச வேதனையும் கஷ்டமும் எனக்கு தெரியும் லக்ஷ்மி. என்ன செய்யறது? அந்த கடவுளின் அனுகிரகம் இருந்தால் நிச்சயம் நம்ம மகள் திரும்ப என்கிட்ட வருவா. எத்தனை வயசானாலும் அவளை எனக்கு அடையாளம் காட்டுவாரு. உனக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை நான் நிறைவேற்றுவேன் லக்ஷ்மி. அவர் கண்கள் கலங்குகிறது. வாசலில் அழைப்பு மணி ஒலிக்க கதவை திறக்கிறார். வா விஸ்வம், எப்படி இருக்க? வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு? நீங்க ஆரம்பிச்சது அமோகமா நடக்குது. எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான் மாமா. உன்னுடைய அடக்கம், பண்பு, நாணயம், நேர்மை, இதுதான் உன் உயர்வுக்கு காரணம் விஸ்வா. நல்லா இருக்கியப்பா? மாமா என்னாச்சு, உங்க கண்கள் கலங்கி இருக்கு? அது பழைய ஞாபகங்கள் விஸ்வம். லக்ஷ்மியுடன் வாழ்ந்த நாட்கள் இதெல்லாம் மனசில் வந்தது. அது மட்டும் இல்ல, என் மனைவி கிட்ட மாதங்கி வருவதை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அன்பு கனியே அவரை பார்க்கிறான். மாமா, உங்க மனசில் அத்தை இருக்காங்க. அவங்க இறந்ததை நீங்க இன்னும் மனசார ஒத்துக்கல. நல்ல விஷயம்தான் மாமா. ஆத்மார்த்தமாக வாழ்ந்த நீங்க இன்னைக்கும் நடக்கிற விஷயங்களை அத்தை இருக்கிற மாதிரி நினைச்சு அவங்க படத்துக்கு முன்னால நின்று மனம் திறந்து பேசுறீங்க. அது நிச்சயம் உங்க மனசுக்கும் ஆறுதலா இருக்கும். உண்மைதான் விஸ்வம். என் மனசுல இன்றும் லக்ஷ்மி பேசிக்கிட்டு தான் இருக்கா. தனிமையில இருக்கிற உணர்வே எனக்கு இல்லப்பா. எனக்கும் மனசை விட்டு எல்லா விஷயங்களும் அவகிட்ட பகிர்ந்துகிட்டாதான் மன நிறைவு கிடைக்குதுப்பா. சாப்பிட்டீங்களா மாமா? ஆச்சுப்பா. சீத்தம்மா சப்பாத்தியும் குருமாவும் செய்திருந்தா. இப்பதான் சாப்பிட்டேன். நீ எதுவும் கூல்ட்ரிங்க்ஸ் எதாவது குடிக்கிறியா? வேண்டாம் மாமா. இந்த சண்டே வீட்டுக்கு வாங்க. கயல் சிக்கன் பிரியாணி செய்யறதா சொன்னா. அவசியம் வர சொல்லி சொன்ன சொல்லமாமா. என் மருமகள் கூப்பிட்டு வராமல் இருப்பேனா? வரேன். பத்ரியை இன்னும் காணோம். அப்பா வரதா சொன்னாரு, வருவாரு. இந்தாங்க மாமா, இதை வாங்கிக்கோங்க. கையில் இருந்த கவரை கொடுக்கிறான். வாங்கி எண்ணியவர், என்னப்பா இது 40,000 இருக்கு? கவர் கனமா இருக்கேன்னு தான் எண்ணி பார்த்தேன். எதுக்குப்பா இவ்வளவு பணம்?